ஒரு ஆட்சியாளரா இருந்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு கடைசியா இப்படி ஒரு வேலையில வந்து சிக்கிட்டோம். எத்தனை ஆயிரம் போட் எடுத்த நாம இந்த ஊருக்குள்ள முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் போட் எடுத்திருக்கோம். போட் எடுத்தும் இங்க பாருங்க குப்பையை கிட்ட கூட்டுற வேலையா போயிட்டு என்ன செய்யற நம்மளோட சோதனை. டேய் செக்ரட்டரி இங்க வா,
என்ன தலைவரை கூப்பிட்டு கத்துற, நான் வந்துட்டேன் நான் தலைவர் கூப்பிட்டு கத்துறேன். எந்த அவர்த்து சும்மா அங்க எங்க இருந்த நீங்க நீங்க இங்க கூட்டுறீங்க, நான் அங்க கூட்டுறேன்.
நீ சும்மா இருக்காய் வாரத்துக்கு. இந்த குப்பையே ரோட்டுல கொட்டினா நாளைக்கு இதையும் பேப்பர்லயும் நியூஸ்லயும் போட்டு நம்மளோட மான மரியாதை அறவாசி பெய்த்து.
ஆஹ் பேப்பர்ல நியூஸ்லயும் போடுற இருக்கட்டும் தலைவரே. இப்ப நீங்க எலெக்ஷன்ல நின்று வெண்டவா நம்ம நம்ம ஊர் ஊரா போய் கிடந்த பொய்யெல்லாம் சொல்லி மக்கள் எல்லாம் போட்டு போட வச்சு நாம வெண்டவா.
ஓ ஓ ஓ
அப்ப நீங்க பார்லிமெண்டத்துல இருக்கணும், நான் உங்களோட கார்ல இருக்கணும் வெளியில. நீங்க பார்லிமெண்டத்துல போய்
காரா காரை தானே வண்டி எடுத்துட்டா கொடுத்துட்டோம்பா. அன்னைக்கு கொண்டு போய் ராவோட ராவா விட்டு போட்டு வந்து
இப்ப நீங்க அமைச்சர் வா,
அமைச்சர் வாழம் தருவாளா?
நீங்க இப்ப ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் இல்லவா?
உறுப்பினர் இருந்தாலும் உனக்கு விஷயம் தெரியாது.
உங்களை நீங்க பார்லிமெண்ட் கதிரையில போய் இருக்கணும். அங்க பார்லிமெண்டத்துல போய் கதிரையில அடிக்கணும், உடைக்கணும், அவனை இவனை கேலி பண்ணி கிண்டல் பண்ணிட்டு நீங்க வெளியே வரணும்.
உனக்கு
நான் உங்களை கூட்டிட்டு போறதுக்கு நிக்கணும் தலைவர். அதை விட்டு போட்டு வாச கூட்டிட்டு நிக்கமே.
டேய் மடையா, உனக்கு விஷயம் தெரியாதா?
என்ன தலைவரே?
பார்லமென்றத்துக்கு
ஆஹ் என்ன ஒருத்தரும் இல்லை.
ஒருத்தரும் இல்லே, பார்லமெண்டத்துக்கு வரவானான்னு சொல்லிட்டாரா ஜனாதிபதி.
யாரு நீங்க வந்துட்டு உங்களை வர சொல்லணுமே.
வெண்ட அவரோட அரசியல் கட்சி ஆக்களை மட்டும்தான் வர சொல்லியிருக்காரு.
ஏன்
மத்தாக்கள் ஒத்தரையும் வரவானா, சென்னா வந்தா போதும்னு சொல்லியிருக்கா.
அவங்க கூப்பிட்டாதானே நாம போய்
ஓ கூப்பிட்டு நாம போயில போனா மாறா உள்ள தூக்கி வச்சு விட்டுருவாங்க. இப்ப நமக்கெல்லாம் மவுசே இல்லை.
ஏன்
நாம பார்லமெண்ட்டுக்கு போனாலும் தும்பு கட்டை எடுத்து கூட்ட சொன்னாலும் கூட்டத்தாவன் இப்படி இப்படி.
அது சரி தலைவரே, தோத்தவன் பார்லிமெண்டத்துக்கு போகாமலுக்கு இருப்பான். நாம தான் வெண்டு ஒரு சீட் எடுத்து
ரெண்டு சீட் எடுத்து என்ன பிரயோசனம்? அவனால் போனஸையும் சேர்த்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அடிச்சுட்டான சீட்டு. நமக்கு இருக்கிறது சீட்டு இல்ல அங்க.
என்ன தலைவரை உங்களோட ஹைராங்க இருக்கத்தானே தலைவரை செய்யும், அதுல போய் நீங்க இருக்கத்தானே வேணும்.
எந்த கதிரை எந்த கதிரையிலே அவனால் இருக்கான் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட்டு கிடைச்சிருக்கு.
நீங்க போனா அங்க பால் பால் சாப்பாடு காலை சாப்பாடு எல்லா எல்லாத்துலயும் கொஞ்சத்தை கொஞ்சத்தை எடுத்து வந்து வெளியில நிக்கிற எனக்கு தருவீங்க. உங்களுக்கு செக்யூரிட்டியா இருக்கிறதுல எனக்கு ஒரு பெருமையா இருந்துச்சு. பாரு தேங்கி வைத்தேன்.
இப்ப சேப்புக்கு இருக்கிற காசை கொடுத்துதான் நாம திங்கணும். எலெக்ஷன் போட போனேலுவா, நாம போட் போட போனேலுவா, முன்னெல்லாம் அரசாங்கம் தால தான் சாப்பாடு தார அந்த போட்ல உள்ளுக்கு இருக்கிறார்களுக்கு.
வா ஆஹ்
இப்ப சொல்லிட்டானால அந்த கதையெல்லாம் சரி வரா, சாப்பாட்டுக்கு எல்லாம் நாங்க காசு தர மாட்டோம், நீங்களே தான் காசை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்பயே நான் நினைச்சிட்டேன். அதுல இருந்து இந்த இப்ப சொல்றான வரவானான்னு சொல்றான பார்லமெண்டத்துக்கு.
இப்ப ஊருக்கு நான் ஊருக்கு போய் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கேன். தலைவர் வந்துட்டாரு, சீட்டு கிடைச்சிட்டு அமைச்சு கிடைக்கும். நான் இப்ப பெருசா சொல்லி வச்சிருக்கேனே. அவன்
ஏன்டா சென்ன நீ நாம முட்டாள் வாத்துடா, நீ முட்டாள் வாத்து.
நாம
அவசரப்பட்டு நான் எந்த கதையை கேட்கறதுக்கு முதல்ல நீ சொல்ற எல்லாத்தையும் போய்.
நாம ஊர் தரவன் வெண்டு போட்டு இப்படித்தானே தலைவரை ஊருக்குள்ள செல்லிட்டு நாம பெரிய இது பத்தி
ஊருக்குள்ள எவ்வளவு பொய்ய சொல்லி எப்படி எல்லாம் போட்டு வேண்டின பாத்தியா? இப்ப ஒன்றும் செய்யலடா. பார்லமெண்ட் இதுக்கு அவர் ஹோல்ட் பண்ணி சென்னா தான் நாம போகலாம். இப்ப அவோர்டு ஆக்களை மட்டும்தான் வர சொல்லியிருக்கா.
அதே தலைவரே
அதுதான் தெரியாம இருக்கு. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரையும் வர சொல்லியிருக்கா.
நல்ல ஆக்களை மட்டும்தான் நான் பார்லிமெண்டத்துல எடுக்கிறியா நீ?
நாம நல்ல இல்லையா?
நாம நல்ல தலைவரே.
அப்போ இதுக்கு ப்ரோ என்ன சரி, இந்த குப்பை ரோட்
சார் சார்
யாரோ கூப்பிடுறா சரியா?
ஆ ஆ
கேட்டானா இல்லைன்னு சொல்லி சரியா? என்னமோ யாரோ வந்திருக்கா போல இருக்கு, சேர்ந்து தான் கூப்பிடுறாரு.
சார் சரியா நம்ம பார்லிமெண்டத்துல வந்துட்டோம், பதவி கிடைக்க போகுது, நாம ஊரெல்லாம் சொல்லி வச்சு அது வரத்தானே செய்வாங்க தேடி.
வந்தா என்ன காசு காசு கேட்டு வந்திருக்கியா, நமக்கே தின்றதுக்கு வழி இல்லாம இருக்கு, போய் பாரு என்னன்னு கேளு. என்ன கேட்டா இல்லைன்னு சொல்லி, எங்கேயோ போய்த்தார், கொழும்பு போய்த்தாருன்னு சொல்லி.
சார் ம் ம் ம்
மெதுவா போ, மெதுவா போ, அதை வச்சு போட்டு போ. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மான மரியாதையும் பெய்த்திரும் போ. ஒன்னாலதான் இந்த அரவாசி மான மரியாதையும் போகணும் போ.
என்ன தலைவரே?
டேய் மெதுவா போடா.
சார் இட்டாப்பா இட்டாப்பா வார. என்ன என்ன தலைவர்?
தலைவர் இல்லையா?
தலைவர் இல்ல கொழும்பு போய்க்காரு.
இல்லையா அவர் தலைவர்?
தலைவர் இல்ல சார், இல்ல சார் கொழும்பு போனேன் பார்லிமன்றத்துல நீ வர சென்னை போய்க்காரு.
சேரை பார்த்து ஒரு மனு கொடுப்போம் கொண்டு வந்தேன் நான்.
என்ன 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 மனு கொடுக்க போறீங்க?
எங்க ஏரியால விளக்கெல்லாம் பத்துது இல்ல, அதான்.
விளக்கு வேற யாரும் விளக்கறி இல்ல, மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துங்க எல்லாம் மச்சம் மச்சான் பார்த்து.
நீங்க யார் இதுல?
நான் தானே சார் செக்யூரிட்டி. ஓ ஓ
செக்ரட்டரியா? ம், ஒன்றும் செய்யலாதா?
சரி சரி மரம் வாங்க மரம் வாங்க.
ஆ சரி இல்லை சரி சரி, சத்தம் கட்டிச்சு கொஞ்சம் சந்திக்கல. எங்களை
ஐயோ டெலிவரியில காய்ச்சி என்ன காய்ச்சிட்டு இருந்தேன் அங்க என்ன நாம
ரோட் ரோட்டா ரோட் ரோட்டா திரிஞ்சு அவருக்காண்டி போஸ்டர் ஒட்டி, ஆ அவருக்காண்டி எலெக்ஷன் கேட்டு நாங்க அவருக்காண்டி வாங்கி வாக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். சார் சத்தம் கேட்டு ஆ
சேர்ல சேர்ல சும்மா இரு அருவாப்பா ஏன்டா வாரா வெளியாலு? சேர்ல சேர்ல சேர்ல
ஆ மனு ஒன்று கொடுக்கலாதா? சரி இருக்கிறதானே உள்ளுக்கு.
சே
ஏன் எங்களை கண்டு ஓடு ஒளிகிறாரு சார்?
சேர் இல்லையா?
சார் பார்லமெண்ட் போய்த்தாரு தானே, ஒரு சீட் எடுத்து போய்த்தாரு தானே சார்.
அது கொழும்புல கொழும்புல நிக்காரு. இல்லடாப்பா அவனை சொல்ற விலங்குகள் அவனுக்கு போ போ மரவா வா. சேர் ஜே உனக்கு கைக்கு விலங்குல அவனுக்கு மருவா வா மருவா வா மருவா வா.
ஆ உங்களோட ஓட்டை எடுத்துட்டு இப்படி அடிச்சு வர சொல்றீங்க. என்ன விட்டு விடு தேடி வந்தா நீங்க சேர்ல சத்தம் கேட்டுச்சு.
சேர் இல்லையே கொழும்புக்குள்ள போய்க்காரு.
இப்ப
சேர் இல்ல அது அங்க அது வேற ஆடு மேய்க்கிறவர் வராதடாப்பா.
சேர்ல சத்தம் கேட்டுச்சு கொஞ்சம்.
சேர் இல்ல சேர் இல்லடாப்பா சேர் இல்ல.
ஆ
இங்க பாரு பாரு வெறும் பழ கிடக்கு சார் வாட்ச கூட்டிட்டு நிக்க.
உங்களை நம்பி போட்டு போட்டிங்க. நாங்க மனு கொடுப்போம் கொண்டு வந்திருக்கோம். சேர எவ்வளவு பாடுபட்டு நாங்க எலெக்ஷன்ல வர வச்சு ஒரு போட்டு கொடுத்து ஒரு ஒரு சீட் எடுத்து கொடுத்து அவரை நாங்க பார்லமெண்ட் அனுப்பியிருக்கோம்.
சரி இங்க அரவா
அவரு எங்களுக்கு ஒரு மனு ஒரு மனுவை ஏற்றுக்கொள்ள சேர
சேர் இல்லடா அந்த ஹரவாப்பா எனக்கு அடிப்பாண்டா நான் உன்னை கூட்டி வந்தேன். இல்ல சேர் இல்ல
சேர்
No, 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 no.
கண்டுட்டாரு. ஏன்டா ஹரவா பூ அவனை கூட்டிட்டு வந்த நீ?
அவன் கதவை தள்ளிட்டு வாரான் சார்.
என்னத்துக்குடா வந்திருக்கான்?
அவன் மனு கொடுக்கையான், நீ பாத்துக்க அந்த பிரச்சனை.
சார் சார் நீங்க என்ன சார் ஈக்கு மாத்திர உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? நீங்க உங்களுக்கு வேறையா மனு கொடுக்கணும் போல இருக்கு.
இல்ல, நாம வீட்டு வேலையை சமூக வேலை மாதிரி செஞ்சாதான் ரோட்டுக்கு இறங்கி சமூக வேலை நாம செய்யலாம்.
நீங்க நீங்க சமூக வேலை செய்யற மாதிரியா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க?
இல்ல இல்ல, நான் கூட்டி போட்டு ஷவுப்புல இருக்கேன்.
அப்படியா?
கொஞ்சம் பாரு, வாசல் வழியெல்லாம் கூட்டி துப்புராக்கி
உங்களுக்கு ஒரு மனு தரலாம்னு வந்தேன் நான்.
என்ன செய்யணும் உங்களுக்கு?
இப்படி பார்த்துட்டு என்ன நீங்க என்ன சார் நீங்க இதுதான் நீங்க ஒளிஞ்சிட்டு உள்ளுக்கு நடந்த
அது சரி, நீங்க வந்த நோக்கம்
எங்கடி ஏரியால அதை செல்லி என்ன பிரோசனம்? இது புறம் இது புறம் என்ன பிரோசனம்?
சொல்லுங்களேன்.
அது செல்லி நீங்க பார்லமெண்ட் போய் கூட்டி துப்புராக்கிதான் இருக்கலாம்.
நான் இப்ப பார்லமெண்டத்துக்கு போறது தானே.
நீங்க ஒண்ணு அங்க கிழிக்க இயலாது இனி, சரியா? எல்லாம் முடிஞ்சு உங்களை தான் பார்த்துட்டேனே நேரடியா, கண்ணு கண் கூட வந்துட்டேனே என்ன நடந்துட்டு இருக்கேன். நீங்க செக்ரட்டரி, நீங்க சிபர செக்ரட்டரி வச்சுட்டு இருக்கிறீங்களே நீங்க.
இங்க வா, இங்க வா, கிட்ட வா, சத்தம் போட்டு கதைக்காதே. வெளியே யார்ட்டையும்
இல்ல நீங்க இந்த எலெக்ஷனுக்காண்டி எவ்வளவு செலவழிச்சீங்க?
நானா நான் அதே கணக்கு வழக்கு இல்லை, அதை கணக்கு பார்க்க போனேன்னு சொன்னா அதெல்லாம் விடுங்க.
ம் அதுதான் நீங்க என்ன பிச்சை எடுத்து நிக்கிறீங்க. ம்
நீங்க இப்ப வெளியே போய் இத பத்தி யார்ட்டையும் செல்ல வேணாம், சரியா?
ம் நான் செல்ல மாட்டேன்,
கடைசி வரையும் ஒத்தட்டையும் செல்ல வேணாம், சரிதானே?
நான் செல்லவே மாட்டேன். ம் நீங்க நான் இல்ல இல்ல ம் ம்
கடைசி வரையும் ஒத்தட்டையும் செல்ல வேணாம், சரியா? இவன் இவனை நான் சென்ன அப்பையும் இவன் கூட்டிட்டு வராதடா, கூட்டிட்டு வராதடா, கூட்டிட்டு வராதடான்னு சென்னை வந்துட்டேன்.
ம்
இவன் ஒன்ன கூட்டிட்டு வந்திருக்கான். பாத்தியா எந்த நிலைமையை பாத்தியா?
இப்போ இப்ப சார் நான் சார் சார் இல்ல என்னண்டா இப்ப மனு தரலாம்னு வந்தேன் நான், சரியா?
என்ன செய்யணும்? நான் என்ன சொந்த காசுலயாச்சும் செஞ்சுதாரு சொல்லு.
நான் இல்ல உங்களோட சொந்த காசுல ஒண்ணும் செய்ய தேவையில்ல, நான் இங்க செஞ்சுக்கிறோம். நான் இப்ப உங்களுக்கு ஒரு மனு கொண்டு கொடுக்கணும்.
எங்க என்னதுக்குடா சும்மா இருறா, வேலையை பார்த்துட்டு.
ம் பார்லமெண்ட்ல ஜனாதிபதி
ஏற்கனவே வரவானான்னு சொல்லியிருக்கான். ரெண்டும் புரோஷனம் இல்லாம இருக்கு. நீங்க போட்ட ஓட்டெல்லாம் புரோஷனம் இல்லாம இருக்கு.
மர என்னத்தை மர என்னத்தை கத்தி திரியுது? ஆ
அவன் வரவானான்னு சொல்லியிருக்கான். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட் அரசாங்க கட்சி எடுத்திருக்கு ஆசனம். நாம ஊட்டதான் இருக்கணும், சும்மா தான் இருக்கணும், கூப்பிட்டா தான் போகலாம்.
வாங்கல என்னோட வேலைக்கு வரீங்களா?
அப்படிதான் இப்ப பார்த்து செய்யணும்.
ஆ
ஆனா நான் இப்ப எலெக்ஷன் கேட்டதால நான் வேலைக்கு வரையில. அது
நீங்க வீட்டை விட்டு வெளியாக வீட்டுக்குள்ள இருந்துக்கோங்களா?
அதானே நான் வீட்டுக்குள்ளே இருக்கு. அதான் வீட்டு தம்பி.
நீங்களா ஒரு வேலை இங்க செய்யறா. வா இங்கோட வா, போய் மூட்டை தூக்கி செய்யும் வா. நான் உனக்கு ஒரு ரெண்டு மூணாவது சோறு தாரேன், சரியா? அவனோட அவரோட இருந்தா ஒண்ணும் கிடைக்காது. நான் மூணாவது சோறு தான்.
பேசாம அவனோட போயிருவோமோ
வா வா போ, நாம போ.
ஏய் எங்கடா போறாய்? நன்றி கேட்ட நாயே எங்க போறாய்? நன்றி இல்லையாடா? எத்தனை தரண்டா எனக்கு பின்னால தின்றிருக்காய், அலைஞ்சிருக்காய், எவ்வளவு காசுடா தந்திருக்க? நீ உன்ட வந்த வேலை முடிஞ்சு வா போ. அவனோடு அவனை குழப்பம் பண்ணி போ.
இனி நீங்க இனி நீங்க கை வைக்கல, சரியா?
ஏ நான் பார்லமெண்ட் உறுப்பினரா?
இனி நீங்க கை நீங்க உறுப்பினரா? நீங்க என்ன உறுப்பினர்னு எங்களுக்கு தெரியும்.
பார்லிமெண்டத்துக்கு பார்லிமெண்டத்துக்கு கேட்கானுகள்.
காலையில உங்களை நீங்க உறுப்பினரா என்ன? உங்களை சேர்க்கிறியா?
சரிடாப்பா நீ போடாப்பா, நாங்க அங்கே குப்பையில அள்ளணும், வேலையில அங்கே
என்ன ஒரு சீரழிவுடா.
இந்த இந்த எங்களோட வீட்டையும் கொஞ்சம் வேலை அடக்கு, கூட்டி பெருக்கிற வேலை அடக்கி வந்து அதை கொஞ்சம் செஞ்சு
கட்டணும்.
எங்கடா அந்த விளக்குமாறு?
கொடுத்து.
விளக்குமாறு எங்கடா?
எந்த மான மரியாதையே நீ குறைக்க கதவை மூடிட்டு சொல்லி இருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்ப கூப்பிடுறான் பாத்தியா எப்படி கூப்பிடுறான்னு, டேய் சேர்னு கூப்பிடுறான். மான மரியாதையே குறைச்சு போட்டாய். வா வீடியோ எடு, இந்த இதை கூட்டுவோம்.
சார் என்ன சார் ஈக்கி மாத்தால அடிக்கிறீங்க?
என்ன
வழக்கு போட்டுருவாங்க.
மர ஈக்கி மாத்தால இல்லை, நீ தும்பு கட்டால அடிக்கிற வேலை வரும். பா
இவன் ரோஷம் கட்டு பார்லிமெண்ட் போறதுக்கு நான் பொறுப்பா? எனக்கு சும்மா ஏசி சரி வருமா? அது இவரு இல்ல சார் வாங்க வாசல கூட்டுவோம் வாங்க.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
எந்த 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 கண்டுக்கு தண்ணி ஊற்றணும்?
எல்லா கண்டுக்கும் ஊத்தத்தான்.
வாங்க வாங்க ஊத்துவோம் ஊத்துவோம் வாங்க.